எதுவும் சமைக்கலைங்க, சமைக்கிறதுக்கே ஒரு மூடு வரல. இந்த லோடு இறக்குனவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை கீழே வந்து அப்படியே பொத்து பொத்துன்னு கீழே விட்டாங்க பாருங்கள். அந்த பலகை வந்து உடஞ்சி போச்சு, தெரியுதுங்களா? அடியில் பலகை உடச்சி விட்டாங்க. இப்போ அதுக்கு என்னென்னா, கிளீனர் பலகை வந்து ஒரு 2 இருக்குது, அது மேலே வச்சு அப்படி கவர் பண்ணி அடுத்து லோடு ஏற்றிட்டு போவோம். இன்றைக்கி எப்படியும் லோடு ஏற்றிட்டா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். சரி, போயிட்டு பசி வேறு எடுக்குது, போய் சாப்பிட்டு வருவோம். பக்கம் ஹோட்டல் இருக்குது, போய் சாப்பிட்டு வந்து தான் எடுக்கணும். ஃபோன் பண்ணுவோம். சாப்பிட்டு வந்து இப்போ காலையிலே கூப்பிட்டேன், எது லோடு எதுவும் வரலப்பா, நான் வந்தால் கூப்பிட்றேன் அப்படின்னாங்க. சரி, வண்டியை பார்க் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக பாரத் பெட்ரோலியம் தான் நிற்கிறேன். ஒரு கம்பெனி பங்க், பெரிய பங்க்கு. சரி போவோம். பரோடா டு பழைய அஹமதாபாத் ரோட்டில் தாங்க இருக்கேன். எக்ஸ்பிரஸ் பக்கம் இல்லை, பழைய அஹமதாபாத் ரோட்டில் இருக்கேன். எல்லாம் பாலம்லாம் நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அடையாளமே மாறி போச்சு இடமே. பார்க்கிங்கில் 2 நாளாக நிப்பாட்டி நம்ம வண்டி இது பேட்ரி டவுன் ஆகி போச்சு. இப்போ தான் கூப்பிட்டுருக்கேன் எலக்ட்ரிஷனை, கூப்பிட்டு வர வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா வேக்கமும் குறைஞ்சி போச்சு. கொசு வலையை கட்டிட்டேன், கம்ப்ளீட்டாக கட்டிட்டு உள்ளே கூடாரத்துக்குள்ளே உள்ள வந்து படுத்துட்டேன். அப்படியே தத்தளிக்கிறாங்க என்ன கடிக்கிறது. இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாருங்க, தெரியுதுங்களா? என் ரத்தனா உங்களுக்கு அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது. இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கானா, இந்த இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கானா, எல்லாம் கொசு வலை மொத்தமாக ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கீங்க. ஒருத்தனுக்கு இன்றைக்கி ஃபுட்டு இல்லைடா, எல்லாம் பட்னியாக கிடங்கடா. இன்றைக்கி ஃபேன் வேறு ஓடலை, பேட்டரி டவுன் ஆகிட்டு படுத்து கிடக்குறேன். இருக்கட்டும், ஒருத்தனுக்கு இன்றைக்கி ஃபுட்டு இல்லை, எனக்கே ஃபுட்டு இல்லை, இருக்கட்டும், எல்லாம் பட்னியாக சாவுங்க. கொசு வலையை கட்டிக்கிட்டு தூங்கினேன், அவ்வளோ கொசுங்க அப்பா. இன்றைக்கி நம்ம வண்டி பார்த்திங்கன்னா பேட்ரி டவுன் ஆயிடுச்சு. இப்போ 4 வேக்கம் அந்த போல்ட்டு, கேம்ப் போல்ட்டு லூஸ் பண்ணி விட்டுட்டு தள்ளி தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். அதுதான் இப்போ லூஸ் பண்ண போயிட்டுருக்கேன்.
ஹேண்ட் பிரேக் எடுத்துகிட்டு நம்ம லூஸ் பண்ணோம்னா ரொம்ப ஃப்ரீயாக வந்துடுது. ஒரு நாள் தெரியாமல் ஹேண்ட் பிரேக் போட்டுக்கிட்டே லூஸ் பண்ண பாருங்க, ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்பா 2 போல்ட்டு லூஸ் பண்ணிட்டேன், மூணாவது ஒன்று லூஸ் பண்ணிட்டுனா ஈஸியாக பின்னாடி தள்ளுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். தள்ளி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், ஆகுதான்னு ஆகிடும் தான் நினைக்கிறேன், பார்ப்போம். அப்பா நானும் கேம் போல்ட்லாம் ஒரு 4 லூஸ் பண்ணி விட்டு ஒரு 5-6 பேர் வச்சு தள்ளி பார்த்தேன். ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தேன், தள்ள முடியல. ஏன்னா கொஞ்சம் பள்ளத்தில் இருந்ததுனால முன்னாடி ஒரு வண்டி வந்து நிப்பாட்டிட்டு எங்கேயோ போயிட்டு இருந்தாங்க. சரி ரிவேஸில் தான் தள்ளணும். நானும் கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு 10 அடி தான் போச்சு. அதுக்கு மேலே கொஞ்சம் மேடாக இருந்ததுனால 6 7 5-6 பேர் இருந்தாங்க, தள்ள முடியல. அவங்களும் ரொம்ப ட்ரை பண்ணாங்க. உண்மையாகவே எனக்கோசரம் வந்து ட்ரை பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நான் சொல்லிட்டேன். ஆனால் ட்ரை பண்ணியும் முடியல. சரி அதனால் என்ன பண்ணேன், லூஸ் பண்ண கேம்ப் போல்ட்லாம் எல்லாம் கம்ப்ளீட்டாக டைட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு வந்து தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். பேட்டரி வந்து கொண்டு வந்து வச்சா தான் ஸ்டார்ட் ஆகும். சரி பார்ப்போம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்னையோட 3வது நாள் ஆச்சு. என்னடா போகிற பக்கம்லாம் படுத்துக்கிறியே, என்ன தான் பண்ணுற நீ, லோடு ஏற்றுறியா இல்லை தூங்குறதுக்காக வந்தியான்னு சொல்லி கேட்க உங்கள் மைண்டில் தோணும். என்ன பண்ணுறது, அந்த மாதிரி இருக்குது சூழ்நிலை. இன்றைக்கி லோடாகும்னு நினச்சேன், ஆயிடுன்ற ஒரு நம்பிக்கையிலையும் இருந்தேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால இன்றைக்கி இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறது வேஸ்ட்டு. ஒரு மத்தியானத்துக்கு மேலே கூப்பிட்டு எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஒரு கொஞ்ச நேரம் ஓட விட்டு அதுக்கப்புறம் அமைதியாக இறங்கி போய் மரத்துக்கடியில் எங்கேயோ உட்காந்துக்க வேண்டியது தான். திருப்பி சாயந்தரம் ஒரு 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 அரை மணி நேரம் ஸ்டார்ட் பண்ணி விட்டோம்னா ஓரளவுக்கு பேட்டரி பேக்கப் இருக்கும். பார்க்கலாம். இன்றைக்கி வர சொல்லியிருக்கேன் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. எப்படியும் ஒரு 400 ரூபா இல்லை ஒரு 500 ரூபாய்க்குள்ளே தான் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பக்கத்தில் வண்டிங்க 2 வண்டியும் அதே போல் தான் பேட்டரி டவுன் ஆகிட்டு இருக்குது. அவங்களும் யாரும் ஸ்டார்ட் பண்ணல. பார்ப்போம். சரி சரி நண்பர்களே, இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை எப்படி போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். 2 நாள் அப்படியே ஓரளவுக்கு போயிடுச்சு. 3வது நாள் எப்படி போகுது. வரும்போது தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு வந்தேன். அப்பயுமே பாருங்க காற்று நிற்கல. ஒரு டேங்க்கில் கம்ப்ளீட்டாக இறங்கிருச்சு. இன்னொரு டேங்க்கில் பார்த்தீங்கன்னா எத்தனை பாயிண்ட் இருக்குது, ஒரு 4 பாயிண்ட் இருக்குது. இது என்ன அந்த என்ன சொல்கிறதோ ஒன்றும் புரியல எனக்கு. வரும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர்லாம் மாற்றிட்டு வந்தேன். டயபராம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரப்பர்லாம் மாற்றுறேன். ஆனால் இருந்தாலும் எங்கேயோ லீக் ஆகுது, லைட்டாக லீக் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகிடுச்சு வண்டி. பழைய எடுத்து பாட்டிக்கலாம். ஃபுல்லாகவே டவுன் ஆகிட்டுக்குது ரெண்டுமே. 300 ரூவா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஸ்டார்ட் பண்ணி முடிஞ்சு ஒரு வேலை. அடுத்து லோடு போக வேண்டியது தான். எந்த ஊருக்கு சொல்லியிருக்காங்க லோடுன்னா, சென்னை அவுட்ரு மாதாவரம் தாங்க லோடு சொல்லியிருக்காங்க. இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகலை. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. அது போய் மாதாவரத்துக்கு லோடு ஏற்றுவோம். ஏற்றிட்டு போய் மாதாவரம் இறக்குவோம். பார்ப்போம். வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு 2 மணி நேரமாவது ஓடினா தான் அது ஓரளவுக்கு சார்ஜர் திருப்பி ரிட்டர்ன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. சுத்தமாகவே ஒரு பேட்டரி ஃபுல்லாகவே டவுன் ஆகிட்டு இருக்குது. ஒரு பேட்டரியில் இருந்தது ஒரு பவரு.
ஒரு கொஞ்ச நேரம் ஐடியிலே ஓடணும் அப்படின்றதுக்காக கல் தூக்கி வச்சுருக்கேன் ஆக்சிலேட்டர் மேலே. சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.